ranipet மாவட்டம் சோளிங்கர் ஊராட்சி ஒன்றியம் வெங்கடாபுரம் ஊராட்சியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நாளை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகள், அதன் செலவினங்கள், பணிகளின் முன்னேற்றம், தற்போதைய நிலவரம் குறித்து மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பொதுமக்கள் தெரிவிக்கும் கருத்துக்களுக்கும் கோரிக்கைகளுக்கும் வரும் காலங்களில் வளர்ச்சிப் பணிகளை நிறைவேற்றுவதில் முன்னுரிமையில் செயல்படுத்தப்படும் என்றும் அடுத்த கட்ட வளர்ச்சி திட்டப் பணிகள் தொடங்கப்படும் என்றும் ஆட்சியர் தெரிவித்தார். இதேபோல் துறை சார்ந்த அலுவலர்களின் துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து அவர் எடுத்துரைத்தார். பொதுமக்கள் தெரிந்து கொண்டு அரசின் திட்டங்கள் மூலம் பயன்பட வேண்டும் என்றும் அப்போது ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற சமத்துவ விருந்து நிகழ்ச்சியில் பொதுமக்களுடன் அமர்ந்து உணவு அருந்தினர். இந்த கூட்டத்தில் திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை சரண்யாதேவி, திட்ட இயக்குனர் மகளிர் திட்டம் செந்தில் குமரன், வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், வட்டாட்சியர் அலுவலர் சரவணன் பாஸ்கரன், வட்டாட்சியர் செல்வி, ஊராட்சி மன்ற தலைவர் பாபு மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.